அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜஸல்லாஹ் அன்னா முஹம்மதம் மாஹுவ அஹ்லு. ஜஸல்லாஹ் அன்னா முஹம்மதம் மாஹுவ அஹ்லு. ஜஸல்லாஹ் அன்னா முஹம்மதம் மாஹுவ அஹ்லு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சையீதி யா ரசூலுல்லாஹி ஹுது பியதிஹி ஹல்லத் ஹீலத்தி அதிரிக்கினி யா ரசூலுல்லா யா ரசூலுல்லாஹி. யா அல்லாஹ், இந்த பாடத்தை உன்னுடைய கருணையால் ஆரம்பிக்கிறேன். நான் சொல்லி தான் கொடுக்க முடியும். நீ வந்து அந்த எல்லா மக்களுக்கும் ரப்பி ஜிதினி இல்மா, உன்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி அவங்க ஞாபகமாக வச்சுக்கிறவும் ஓதிக்கிறவும் புரிஞ்சுக்கிறவும் உன்னுடைய கலாமை உயிருள்ள வரையிலும் நீ விரும்ப விரும்பக்கூடிய முறையில் ஓதிக்கிற பாக்கியத்தை நசிபாக்கிய எல்லாம். ஆமீன். சரி, நான் இன்றைக்கி என்ன சொல்லி கொடுக்க போகிறேன்னா, ரெண்டு எழுத்து ரெண்டு எழுத்துன்னு யாரும் எரிச்சப்படாதீங்க. இது தமிழ் தெரிஞ்சால் யானான்னு சொல்லுவோம், இங்கிலீஷ் தெரிஞ்சால் டபிள்யூன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்தால் புள்ளி இல்லாமல் இருந்தால் சீனு சீனு. இந்த உதட்டை சிரிப்போம்ல சி அப்படின்னு சீனு. இந்த அதே மூணு புள்ளி வச்சுட்டா ஷீமு. ஷீமுனா என்ன? ஷீம் அழகாக சொல்லணும். புஷ்பம் அப்படி சொல்லுவோம்ல, அதை மாதிரி ஷீமு அப்படி சொல்லணும். புள்ளி இல்லைன்னா சீனு சீனு நம்ம சிரிக்கிறோம்ல அந்த மாதிரி சொல்லணும். புள்ளி இருந்தால் ஷீமு புஷ்பம் அப்படி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஷீமு. உச்சரிப்பு கொஞ்சம் நான் கவனித்து ஓதணும். நம்ம வந்து தமிழ் மாதிரிலாம் அரபை ஓத முடியாது. எனக்கு வரலைன்னா சொல்லக்கூடாது. அல்லாட்ட துவா செஞ்சு அதை மாதிரி நீங்கள் ஓத பழகுங்க. சரி, இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முதல்ல நான் என்ன செஞ்சேன், நாலு எழுத்து சொல்லி தந்தேன். அலிபு பே தே இதை. ஆ இந்த உச்சரிப்பு சரியில்லைன்னு ஒருத்தர் சொன்னாங்க. அந்த தேங்கிறத ஒரு சிலர் சேம்பாங்க, அவங்கவுங்க ஊருக்கு தக்கன சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் நான் படித்தது அந்த மூணு நோக்கத்து உள்ளதை ஜே ஜேன்னு தான் சொல்லுவோம். தேயை ரெண்டு நோக்கத்தை அழுத்தி சொல்லுவோம், மூணு நோக்கத்தை ஜேன்னு லேசாக சொல்லுவோம். அதனால நான் சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்கள் ஒதுக்கிடுங்க. அல்லா தான் எனக்கு ஒத்தாது, அதனால அல்லா நம்மளை குத்தம் பிடிக்க மாட்டான். அதனால நான் என்ன செஞ்சேன், நாலு எழுத்து படிக்க சொன்னேன். அப்புறம் நொக்கத்து கீழே இருந்தால் பேனு நம்ம நீங்கள் நொக்கத்து படிச்சிருக்கணும், மனப்பாடம் பண்ணியிருக்கணும். ரெண்டு நொக்கத்து மேலே இருந்தால் தேனு மனப்பாடம் பண்ணியிருக்கணும். மூணு நொக்கத்து மேலே இருந்தால் ரேன்னு படிச்சிருக்கணும். அப்புறம் ஒரே மூ ஒரே வடிவத்தில் மூணு எழுத்து வந்துச்சு. அது வந்து ஒன்று ஜீமு நொக்கத்து கீழே இருந்தால், நொக்கத்து இல்லைன்னா ஹேன்னு சொல்லி கொடுத்தேன். நொக்கத்து மேலே இருந்தால் ஹே, தொண்டைக்குழிக்குள்ளே ஹேன்னு காரி சொல்லணும். அப்புறம் நாலு எழுத்து சொல்லி கொடுத்தேன். தாலு, தாலுனா அந்த சாம்பாரை வைக்கிறவங்க தாலுன்னு சொல்லுவாங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா நீங்கள் தாலுன்னா நம்ம பேப்பரை தாளுன்னு சொல்லுவோம்ல, அந்த தாளுன்னு அழுத்தி சொல்லாமல் தாலு லேசாக சொல்லணும். அப்புறம் அந்த அதையே அதுக்கே புள்ளி வச்சுருந்தோன்னா ஜாலு. சரி, அப்புறம் கோணக்கோடு மாதிரி வந்துச்சுன்னா ரே, தொட்டி ஆட்டுறோம்ல ரே ரேன்னு சொல்லி கொடுத்தேன். அப்புறம் அதே எழுத்த புள்ளி வச்சுட்டா ஜே ஜே. இப்போ ஒரு பக்கத்தில் யாராவது உட்காந்தா ஜே தள்ளி உட்காரு அப்படி சொல்லுவோம்ல, ஜே. அதை வந்து ஜேன்னு சொல்லணும். நம்ம சேன்னு சொல்லுவோம், சேன்னு சொல்லக்கூடாது, ஜே. இப்போ வந்து சீனு சீனு சீமுன்னு சொல்லி கொடுக்குறேன். இது ரெண்டு எழுத்துக்கு யாரும் யோசிக்கக்கூடாது. அந்த முதல்ல உள்ளத்துக்கு எல்லாம் என்ன செய்யணும், உருவங்களை சரியாக படிக்கணும். நுக்கத்து கீழே இருந்தால் பேன்னு சொன்னால் அது புற மாதிரி வந்து புற நுக்கத்து கீழே இருந்தால் தான் பே. ரெண்டு அதே மாதிரி புற மாதிரி வந்து தே. ஏன்னா அது சரி, அடுத்த தடவை எல்லாத்தையும் எழுதுகிறேன். ஆமாம், ரெண்டு நொக்கத்து மேலே இந்த மேலே இருந்தால் தே, மூணு நொக்கத்து மேலே இருந்தால் தேன்னு படிக்கணும். அப்புறம் நொக்கத்து கீழே இருந்தால் ஜீமுன்னு படிக்கணும். நீங்கள் வந்து ஓதும்போது நான் சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் குரானை விரிச்சுக்கிறணும். நான் முன்னாடி உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கல, பின்னாடி உட்காந்து பாடம் சொல்லி கொடுக்குறேன். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், குரானை விரிச்சுக்கிறணும். நான் சொல்கிற எழுத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். நொக்கத்து கீழே இருந்தால் ஜீம், அந்த மூணு ஒரே மாதிரி நீ நீள நீளமாக உட்கா நிற்கும். அந்த மாதிரி நொக்கத்து இல்லைன்னா ஹே, நொக்கத்து மேலே இருந்தால் ஹே. அப்புறம் தாலு, தாலுக்கு என்ன இல்லை, நொக்கத்து இல்லை. ஜாலு, ஜாலுனா நொக்கத்து இருக்கும். ரேனா, ரேனா ஏன்னா இருக்காது. கோணக்கோடு ஒரு இப்படி உள்ள ஒன்று ஒரு கோடு வந்து ஒன்று போடுற மாதிரி உள்ளதை இப்படி வளைச்சி போட்டால் அது ரே. சரி, அடுத்த தடவை எல்லா இடத்தையும் எழுதிடுறேன் இன்ஷால்லா. இப்போ எழுத முடியல, பேசிட்டோம். அப்புறம் அதே கோணக்கோடை வந்து புள்ளி புள்ளி மேலே வச்சுட்டோம்னா, நொக்கத்து மேலே வச்சோம்னா ஜே ஜே பழகிக்கிறங்க. இன்றைக்கி என்னடா இவ ரெண்டு எழுத்து சொல்லிக்க நினைக்காதீங்க. சீனு ஷீமு. நீங்கள் முதல்ல எழுத்தை நொக்கத்து படித்து உருவங்கள் புரிஞ்சுக்கிறணுங்கிறக்காண்டி தான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தர்றது. இன்றைக்கி பாடம் சீனு ஷீமு. இது சீனு சிரிக்கிற மாதிரி சீனுன்னு சொல்லணும். இது ஷீமு. அந்த நொக்கத்து மூணு நொக்கத்து மேலே வச்சுட்டா ஷீமு, புஷ்பம் அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லி பழகுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, பாரதாவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலுகு, ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலுகு, ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலுகு. இந்த செலவாத்தை மனப்பாடம் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து ரசூலுல்லாஹுடைய கண்ணியத்துக்கு தக்கவாறு சாந்தியும் சலாமும் நீ பொ பொலிவாயாகன்னு அல்லாஹ் சொல்கிறோம். அப்படின்னா மலக்குமார்களை வந்து இந்த சலா சொன்னோம்னா அவங்க க கை சடைக்கிற அளவுக்கு எழுதுவாங்களா நன்மையை நமக்காண்டி. அதனால என்ன செய்யணும், பழகிக்கிறீங்க. ஜஸல்லாஹு அண்ணா முகமதம் மாஹு அகுலு. சும்மா எழுத்தை மட்டும் படிச்சுட்டு என்னத்தையே சொல்கிறேன்னு விட்டுறாதீங்க. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதையும் பழகிக்கிறங்க. என்னது, அசலாத்து வசலாம அலைக்க செய்தி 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 யார் ரசூலுல்லாஹி யா சையீதி யா ரசூலுல்லாஹி ஹுது ஹுது பியதிகி ஹுது பியதிகி ஹல்லத்து ஹீலத்தி அதிருக்கினி யா ரசூலுல்லாஹி. இது ஒரு செலவாத்து. இது ஒரு தடவை சொன்னால் ஒரு லட்சம் சலாத் சொன்னதுக்கு சமமாக ரசூலா வந்து ஆயிஷாமாக்கு சொல்லி கொடுத்தாங்களாம். மறுபடியும் சொல்லித்தரேன். அஸ்ஸலாத்து வசலாம் அலைக்க யா சையீதி யா ரசூலுல்லாஹி ஹுது பியதிகி ஹுது பியதிகி, சின்ன வார்த்தை தான். அப்புறம் ஹல்லத்து ஹீலத்தி அது ரிக்கினி யா ரசூலுல்லாஹி. சரி, நீங்கள் தான் மறுபடியும் போட்டு மனப்பாடம் பண்ணிக்கிறேன்னா அது போடும்போதெல்லாம் நீங்கள் லைக் பண்ணுங்கள். அந்த ச சர்ப்ரைஸ் பண்ணுறது தான் ஒரு தடவை பண்ணணும். லைக் பண்ணுறது நீங்கள் எத்தனை தடவை போட்டு கேட்குறீங்களோ அத்தனை தடவையும் லைக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நன்மை எல்லாம் தர்றான், எனக்கு நன்மை எல்லாம் தர்றான். அதை யாரும் புரிஞ்சுக்குங்க. என்னமோ இவ என்னத்தையே சொல்லி கொடுக்குறாளே அப்படின்னு பொடுபோக்காக படிக்காதீங்க, பொடுபோக்காக நினைக்காதீங்க, பொடுபோக்காக இருக்காதீங்க. நீங்களாம் சின்ன பிள்ளைங்க இல்லை. நான் ஓதி கொடுக்குற காலத்தில் சின்ன பிள்ளைங்களுக்கு ஓதி கொடுத்தேன். இப்போ எல்லோரும் என்ன செய்றீங்க? பெரியவங்க பெரியவங்க தான் ஓதிக்கிறீங்க. அதனால் அதை கவனமாக இருங்க இன்ஷா அல்லாஹ். சரி, வாயிர தாபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லா அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா வித்னியா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அசாபன்னார். அது இருக்கட்டும். அப்புறம் வந்து ரப்பி ஜிதினி இல்மா, ரப்பி ஜிதினி இல்மா, அதை மறந்துடாதீங்க. ரப்பி ஜிதினி இல்மா, இதை ஓயாமல் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அல்லாஹ் என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாகன்னு அர்த்தம். ரப்பி ஜிதினி இல்மா, அல்லாஹ் என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துன்னு ஓயாமல் என்ன செய்யுங்க, வாய் சும்மா இருக்குது, அதை ஓதிக்கிட்டே இருங்க. அல்லாஹ் என்ன செய்வான், அவங்க ஞானத்தை அதிகமாக்கி கல்வி அதிகமாக அறிவை அதிகமாக கொடுத்து நீங்களும் சீக்கிரமாக குரான் ஓதிக்கிறீங்க. குரானை பார்த்தாலே நன்மைன்னாங்க. குரானை ஓதுனா என்ன செய்வான் அல்லாஹ், எல்லா பாக்கியத்தையும் தந்துடுவான். அதனால் யாரும் பொடுபோக்காக இருக்காதீங்க. சரி, வாயிர தாபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா வாயிர தாபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ரப்பில் ஆலமீன். ஜசல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலு, ஜசல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். கா காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. உலக முஸ்லிம்களுக்காக வேண்டியும் முன்சின ஆண் பெண்களுக்காகவும் முன்சின ஹபராளிகளுக்காக துவா செய்யுங்க. என்னட்ட எல்லா துவா செய்த அத்தனை பேருடைய துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்யணும் துவா செய்யுங்க. எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க, உங்களுக்காக நான் துவா செய்கிறேன். என் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, சதக்கா கொடுக்குறவங்க, இவங்க எல்லாருக்காண்டியும் அல்லாஹ் கருணை காட்டுறா அல்லான்னு நான் துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. அப்புறம் சதக்கா செய்கிறவங்களுக்கும் சதக்கா அந்த சேனலை பார்க்குற மாற்று மதத்தாருக்காகவும் அல்லாவே நீ கிருபை செய்டா அல்லாஹ். ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.